நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தாமரை தமிழ் நியூஸ். உண்மையை உரைக்க.
மயிலாடுதுறையை அடுத்த maraiyur மகா மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே உள்ள maraiyur கிராமத்தில் பழமை வாய்ந்த mahamariamman கோவில் உள்ளது. இக்கோவிலில் வைகாசி பெருவிழா மே இருபத்தெட்டாம் தேதி பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. சிகர விழாவான தீமிதி திருவிழாவையொட்டி கரகம், காவடி மற்றும் பால்குடம் எடுத்து வந்த பக்தர்கள் கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் இறங்கி தீ மிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்தனர். இதில் பக்தர்கள் சிலர் பதினாறு அடி அலகு குத்தி தீ மிதித்தது பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. தொடர்ந்து தீக்குழியின் முன்பு சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளச் செய்யப்பட்ட மகா மாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.